சாவு, பிணம், பேய், பிசாசு ஆகியவற்றின் மீதிருந்த பயம் நீங்கிய எனக்கு மரணத்துக்கு பின்னான எனது பிணத்தின் கதியை பற்றிய கவிதை இது. முதல் வகுப்பு மாணவனின் தூக்கத்தை மணிக்கு ஒரு முறை மூளையில் குத்தி குத்தி எழுப்பி பயமுறுத்தியது அந்த சுடுகாடு. மூன்றாம் வகுப்பு இரவு உறக்கத்தில் எருமையின் அசையும் மண்டையோடை தோட்டத்து வேலிக்கம்பு கழுவிலேற்றியது. 3 தசாப்தம் தின்ற திணையில் குட்டையின் அப்புறத்துச் சுடுகாட்டின் விரிவும் உயரமும் கூட்டப்படுகையில் எத்தனை வகை திருமுழுக்கு செய்தும் சிரிக்காத சிலையைக் காட்டிலும் தீ எரித்து சிரிக்கும் மண்டை ஓடு வேலிக்கு மூத்திரம் பாய்ச்சியவனை உலுக்கி ஒரு வார இரவை தின்றுவிட மெதுவாய் மெம்மெதுவாய் மரணங்களையும் ஒப்பாரி வைத்த பாட்டிகளின் இறப்பையும் வீனஸ் திரையரங்கு வாசலில் செதில் செதிலாக வெட்டி பகை தீர்க்கப்பட்ட துர்மரண மனித மாமிசத் துண்டுகள் சாலையில் இறைச்சியாக ஞாயிற்றுக்கிழமைகளில் கிடாக்கரி ரத்தம் சுவைக்கும் ஆறறிவு விடலையாகிறான். ரயில் சக்கரங்களும் தண்டவாளங்களும் துண்டு துண்டாக்கிச் சிந்திய சிவப்பு முத்தத் தெறிப்பில் முகாமிட்ட பயமும் பிணமெறிந்து சாம்பலாகும் அக்காட்டின் வாசலில் அரைத்தூக்கம் போடும் வெட்டியானின் அக்கடா என நீங்கிய அச்சத்தோடு இன்னும் முதிர்ந்து அவன் திமிர்கையில் சுடுகாட்டின் அடியில் மெட்ரோ ரயில் சுரங்கத்துக்கு தோண்டப்பட்ட மணற்குவியல் பிரசவித்த குழியருகில் செத்து கிடந்த நாயை கண்டதும் மரணம் குறித்தான பயம் நீங்கிய எனக்கு மரணத்துக்கு பின்னான கதி குறித்து ஓர் பெரும் பயம் வந்து கவ்விக்கொண்டது. கவிதையாக்கம் தயா.